என் பிள்ளையே, எல்லோராலும் இந்த முருகனை அவ்வளவு எளிதாக தொட்டுவிட முடியாது. இதோ உனக்காக நான் என் தரிசனத்தை காண்பிப்பதற்காக மறுவாய்ப்போடு வந்திருக்கின்றேன். நீ இழந்தது என்று நினைத்த உறவை நான் உன்னிடம் சேர்ப்பதற்காக வந்திருக்கின்றேன். நிச்சயமாக நான் உன் கண்ணில் படும்போது நீ கேட்டது கிடைக்கும் நேரத்தை நெருங்கிவிட்டாய் என்றுதான் அர்த்தம். எதுவுமே இங்கு இழந்து விட்டோம் இழந்து விட்டோம் என்று நினைத்து கொண்டு இருந்தால் இழப்பது மட்டும்தான் உன் வாழ்வில் இருந்து கொண்டு இருக்கும். நீ அதை பற்றி எல்லாம் யோசிக்காமல் அழுது கொண்டு இருக்காமல் எது இழந்தாலும் என் அப்பன் முருகன் என்னிடத்தில் இருக்கும்போது அதை என்னிடத்தில் கொண்டு சேர்ப்பதும் அவன் கடமைதானே என்று இந்த அப்பனை மட்டுமே நீ நினைத்துக்கொள். வருவது வரட்டும், என்ன ஆனாலும் சரி, உன் தடைகளை தாண்டி எனக்கான விஷயத்தை இங்கு தருவது என் அப்பன் முருகனாக இருக்கும்போது நிச்சயமாக என் குழந்தைக்கு கேட்டது எல்லாம் கிடைக்கத்தான் போகிறது. அது பொருளாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, நீ என்னுடைய பிள்ளையாக இருப்பதனால தானே நான் உன் கண்ணில் பட்டு இருக்கின்றேன். வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். உனக்கு கண்ணீர் சிந்தும் அளவுக்கு பிரச்சனை வந்தாலும் கவலைப்படாதே. அதை துடைத்தெறிய இந்த கந்தன் இருக்கின்றான் என்று நம்பிக்கையோடு இரு என்று தானே சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன். யாரை நினைத்தும் கலங்காதே. தனியாக இருப்பதாகத்தானே நீ உணர்ந்து கொண்டு இருக்கின்றாய். உன் மூச்சு போல உன் முருகன் உனக்காக இருக்கும்போது நீ எதையுமே எதிர்பார்க்காதே. என் பிள்ளையே, உறவுகளை இழந்து விட்டோம் இழந்து விட்டோம் என்று நீ இங்கு இழந்தவர்களை நினைத்து வருத்தப்படாதே. எதுவாக இருந்தாலும் சரி, உனக்கான வெற்றியை தருவதோடு உன் கஷ்ட காலத்திலும் துணை நின்று கொண்டு உன்னை கை தூக்கிவிட இந்த கந்தன் வந்தே விட்டேன். இனி எதை நினைக்காமலும் எதையும் எதிர்பார்க்காமல் நீ தனித்து நில். உன் மனதில் இருக்கின்ற விஷயத்தை நான் சஞ்சலங்களை போக்கி உனக்காக தோள் கொடுக்க வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் தலையில் எழுதியது நடக்கத்தான் போகிறது. அந்த எழுத்தை மாற்ற முடியாது என்பார்கள். ஆனால் அந்த விதியின் வலிமையை மாற்றியமைப்பதற்குத்தானே நீ முருகனை கையெடுத்திருக்கின்றாய். மறுபடி மறுபடியும் நீ எதை பற்றி இங்கு யோசித்துக் கொண்டிருக்கின்றாய்? நான் உனக்கான வெற்றியை தருவதற்கு வந்திருக்கும் போது உறுதியாக நம்பு. எந்த உறவினை இழந்தாயோ அந்த உறவை பெற்று நீ மகிழ்ச்சியாகத்தான் இங்கு வாழப் போகிறாய். முன்னோக்கி செல்லும் காலம் மிக மிக அருகில் வந்து கொண்டிருக்கின்றது. மற்றதை பற்றி எல்லாம் நீ யோசிக்காதே. கூடிய விரைவில் உன்னை விட்டு போனவர்கள் எல்லோரும் சுபிக்ஷமாக உன்னிடத்தில் வந்து சேரக்கூடிய நேரத்தையும் காலத்தையும் குறித்துவிட்டு வந்திருக்கின்றேன். அந்த நல்ல செய்தியை கேட்பதற்கான நேரத்தை தானே நீ இங்கு காத்து கொண்டிருக்கின்றாய். இதோ நீ கேட்டது கிடைக்கும் நேரத்தை நான் இங்கு உனக்கு உணர்த்தத்தான் வந்திருக்கின்றேன். நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இனி அதிர்ஷ்ட நேரத்தோடு காத்திருக்கும் என் பிள்ளையே, வெற்றிக்காக எதை நினைத்து கொண்டு இருந்தாயோ, வெற்றிக்காக என்னவெல்லாம் இழந்து கொண்டு இருந்தாயோ அதையெல்லாம் சேர்த்து இனி நான் உனக்கான நல்லதை மட்டுமே செய்வதற்காக இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். முருகனால் முடியாத காரியம் என்று ஒன்று உண்டோ? யோசிக்காமல் என்னிடத்தில் வந்து விட்டாய் என் பிள்ளையே. இனி யார் யோசிச்சாலும் பரவாயில்லை, நான் உன்னை உயர்த்துவது என்று முடிவு பண்ணிவிட்ட பிறகு இனி இதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. எந்த விஷயம் நடக்கும் என்று நீ நினைத்தாயோ அதை கண்டிப்பாக நான் நடத்தி காட்டுவேன். உன் மனதில் உறுதி இருந்தால் அந்த உறுதியை தெளிவாக்கிக் கொள், உறுதியாக்கிக் கொள். உன் முருகன் வேலோடு மயிலோடு முன்னிடத்தில் இருக்கின்றேன்.